ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இருக்கீங்க? பேர் என்ன சொல்லுங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குட்டி பாப்பாவோட வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. அந்த வீடியோவில் அந்த குட்டி பாப்பா என்ன பேசியிருந்தாங்கன்னா, எனக்கு உடனே vijay அங்கிளை பார்க்கணும், அவங்கள உடனே வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு ஒரு அடம். அதுக்கு அந்த குழந்தையோட அம்மா, vijay uncle பெரிய ஆள், பெரிய ஆக்டர், அவங்க நம்ம வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்கள பார்க்கணுன்னா நம்ம தான் அவங்கள பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அவ்வளோ சமாதானப்படுத்தியும் அந்த குழந்தை கேட்கவே இல்லை. எனக்கு vijay அங்கிளை பார்க்கணும், உடனே vijay அங்கிளை வர சொல்லுங்கன்னு ஒரே அடம். எந்த வீடியோ எப்படியோ நம்ம தளபதி vijay கண்ணில் பட அவர் உடனே ஒரு வீடியோ காலில் இந்த குழந்தைகிட்ட பேசியிருக்காரு. அவர் வீடியோ காலில் பேசும்போது அந்த குழந்தை மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஒரு மனுஷனுக்கு ஃபேனாக இருக்கமே அப்படின்னு சொல்லி இதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் ஒரு குழந்தையோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு நினச்சிருக்காருல்ல, கண்டிப்பாக நம்ம தளபதி vijay பெரிய ஆளுன்னு நிரூபிச்சிட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.